வந்தே மாதரம். ஆஷ்துரைக்கு வீர வணக்கம் செலுத்தினா மாத்திரம் போகாதுடா டேய். ஆஷ்துரைக்கு வீர வணக்கம் மாத்திரம் செலுத்தினா போகாது, அப்படியே கையோட சோனியாவுக்கும் வீர வணக்கம் செலுத்திடுங்க. எதற்காக வீர வணக்கம் செலுத்தின தெரியுமா? திராவிட நீங்கன்னா திராவிட தமிழர் கட்சி, நெல்லை தமிழர் கட்சியா? ஓஹோஹோ, திராவிடர் தமிழர் கட்சி. அதனால தான் ஆஷ்துரைக்கு வீர வணக்கமா? ரைட். முள்ளிவாய்க்காலில் கொன்று குவிக்கப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் பின்னணியில் சோனியா காந்தி அப்படின்னு சொல்லி சிங்கள அப்படி இப்போ ஒரு நம்ம இலங்கையிலேருந்து வர ஐபிசியா அவங்க தகவல் சொல்லியிருக்காங்க. வேறு நம்ம ஊருக்காரன் சொல்லலை, அங்கேருந்து இலங்கைக்காரன் சொல்லியிருக்கான். அந்த கொன்று குவிக்கப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் அவங்க திராவிட தமிழர்கள் இல்லை, அவங்க ஈழத்து தமிழர்கள். நீங்கள்லாம் திராவிட தமிழர்கள், அவங்க வந்து ஈழத்து தமிழர்கள். அதனால் அவங்க அந்த அம்மா சோனியாவுக்கும் ஒரு பாராட்டு விழா நடத்திருங்க. தயவுசெய்து சோனியாவுக்கும் இந்த மாதிரி ஒரு ஆஸ்துறைக்கு பாராட்டு விழா நடத்துனீங்கல்ல, சோனியாவுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்து. உங்கள் கொள்கையில் உறுதியாக இருங்கள், உங்கள் கொள்கையில் உறுதியாக இருங்கள். ஜெய்ஹிந்த்.